Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 51வது திருநாமம் பத்மினி என்பது. ஆழ்வார்களுக்கு ஞானத்தில் தன் பேச்சு, பிரேமத்தில் பெண் பேச்சு என்று சொல்வார்கள். அதாவது நல்ல ஞான நிலையிலே பகவான் கொடுத்த ஞானத்தோடு ஆழ்வார்கள் பாடும்போது பகவானை தங்களுக்கு தலைவனாக கருதி தாங்கள் அவனுக்கு தொண்டனாக தானான தன்மை. இப்போ ஆண்களா பிறந்திருக்காங்கன்னா அந்த ஆண் பாவத்திலேயே பாடுவார்கள். அப்போ ஞானத்தில் தன் பேச்சு, ஆனா பிரேமத்தில் பெண் பேச்சு. இந்த ஞானம் அப்படியே மலர்ந்து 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 அது பக்தியாக கனிந்து பகவானிடத்திலே காதல் வளரும் போது அப்போ ஆழ்வார்கள் என்ன செய்வார்கள்னா, ஆகா பகவான் ஒத்தந்தானே புருஷோத்தமன், பாக்கி எல்லா ஜீவாத்மாக்களுமே அவனுக்கு மனைவியின் ஸ்தானத்தில் தானே இருக்கிறார்கள், அப்போ நாமும் அவனுக்கு ஒரு மனைவி தானே, நாயகி தானே என்று உணர்வார்கள். அப்படி உணரும் போது அவர்களா பெண் தன்மையை ஏறிட்டு கொள்ள வேண்டாம், பெண் தன்மை தானே ஆழ்வார்களை வந்து அடையும். அப்படித்தான் நம்மாழ்வாருக்கு பெண் பாவம் வந்தால் பராங்குஷ நாயகி என்று சொல்வார்கள். திருமங்கை ஆழ்வாருக்கு பெண் பாவம் வந்தால் பரகால நாயகி என்று சொல்வார்கள். இப்ப பரகால நாயகி திருமங்கை ஆழ்வாருக்கு பெண் தன்மை ஏற்பட்டு விட்டது. இப்ப யார் மேல காதல்னா நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் நரையூர் நம்பி அவன் மீது காதல் கொண்டாளாம் பரகால நாயகி. ஒரு கோவிலுக்குள்ள எப்படி நுழைஞ்சு பெருமாளை அனுபவிச்சேங்கிறத அப்படியே பரகால நாயகி சொல்றா. அந்த நாச்சியார் கோவில் பெருமாள் கோவில்ல பார்த்தா நல்ல மலை போல் உயர்ந்த தங்கத்தால் இழைக்கப்பட்ட கவாட்டம்னா கதவுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட உயர்ந்த கதவுகள் இருக்கின்றன. அந்த கதவுகளை கடந்து அடியேன் உள்ளே சென்றேன். உள்ளே போய் பார்த்தேன். என்ன பார்த்தேன்னா அங்கே ஒரு எம்பெருமான் நிற்கிறான். ஐயோ, ஒரு மரகத மலையே நிற்பது போல் இருக்கு. இன்னைக்கும் நாச்சியார் கோவில்ல மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாளை சேவிச்சு பாருங்க. அவ்வளோ ஒரு கருமை நிறத்துல நல்ல உயரத்தோடு ஆஜானுபாகுவான கட்டுக்கோப்பான தோற்றத்தோடு ஒரு மரகத மலை ஒன்று கண்ணெதிரே நின்றால் எப்படி இருக்குமோ அவ்வளவு அழகாக நிற்பார். இப்ப பரகால நாய்க்கு எதுக்கு கோவிலுக்குள்ள வந்தா? பெருமாள் அழகா பார்க்கணும், ரசிக்கணும், அனுபவிக்கணும், அதுக்கு தானே கோவிலுக்குள்ள வந்தா, அதைத்தானே அனுபவிச்சா. ஆனா அங்கதான் ட்விஸ்ட். அப்படியே கொஞ்சம் பக்கத்துல பார்த்தாலும் இந்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு அருகே நமக்கு எடப்புறம், பெருமாளுக்கு வலப்புறம் ஒருத்தி நின்னு இருக்கா. அழகான வளைந்த வஞ்சிக்குடி போலே நாச்சியார் கோவில் வஞ்சுளவல்லி தாயார், நம்பிக்கை நாச்சியார், ஸ்ரத்தா தேவி என்று போற்றப்படக்கூடிய அந்த தாயார் அவ நின்று இருக்கா. அந்த தாயாரை சேவிச்சாலாம் பரகால நாயகி. இங்க மரகத மலை இருக்கு, அதெல்லாம் சரி. ஆனா அந்த மரகத மலையையே ஒரு கொம்பாக கொண்டு அந்த கொம்பை சுற்றி படரக்கூடிய ஒரு வஞ்சிக்குடி போல ஐயோ, இங்கே வஞ்சுளவல்லி தாயார் எழுந்தருளி இருக்கிறாளே. அப்போ perumal கொம்பா இருக்கார்னா கொம்பை சுற்றி படரும் கொடி போல மரகத மலையாக கொம்பு ஸ்ரீனிவாச perumal, அவரை சுற்றி படரக்கூடிய வஞ்சி கொடி. ஏன்னா இன்னைக்கும் பார்த்தா அந்த கொடி வளைந்திருப்பது போல நாச்சியார் கோவில்ல வஞ்சுளவல்லி தாயார் சற்றே வளைந்த திருக்கோலத்தோடு காட்சியளிப்பாள். அப்போ அந்த திருமேனியை பார்க்கும்போது கொடி போலவே இருக்கே. இப்ப பரகால நாயகி பெருமாளை விட்டா தாயாரை வர்ணிக்க ஆரம்பிச்சுட்டாளாம். எப்படி இருக்காளாம்? ஒரு கொடி போல் வளைந்திருக்கிறாள். அன்னமாய் அன்னப்பறவை போன்ற நடை நடப்பவளாக, மானாய் மானல்லவோ கண்கள் தந்தது என்னும்படி மான் போன்ற கண்கள் கொண்டவளாக, அணி மயிலாய் மயிலல்லவோ சாயல் தந்தது என்னும்படி மயில் தோகை போன்ற அழகான குழல் கூந்தலோடு கூடியவளாக, அன்னமாய் மானாய் அணி மயிலாய் அங்கு இடையே மின்னாய் மின்னல் வெட்டுவது போன்ற சிறுத்த இடையோடு, இளவே இரண்டாய் இள மூங்கில்களை போன்ற அழகான உருண்ட தோள்களோடு, இணை செப்பாய் அதாவது ஞானப்பால் ஊட்டக்கூடிய அவளுடைய திருமார்பகங்கள் பார்த்தா அப்படியே தங்க குடம் போல விளங்குகின்றன, நமக்கு தெய்வீகமான ஞானப்பாலை ஊட்டுகின்றன. அப்புறம் முன்னாய தொண்டையாய் அதாவது கோவைப்பழம் போன்ற அழகான திருவாயோடு விளங்குகிறாள். கெண்டை குலம் இரண்டாய் கெண்டை மீன்களை போன்ற கண்களோடு விளங்குகிறாள். அன்ன திருவுருவம் நின்றதுதான். ஆஹா, இப்படி திருவாகிய மகாலட்சுமி நிக்கிறாளேன்னு பரகால நாயகி ஈடுபட்டாளாம். பெருமாளையே மறந்துட்டா. அப்ப கதை யோசிச்சு பாருங்க. திருமங்கையாழ்வார் ஆண்பாவத்துல இருந்தார். perumal மேல காதல் ஜாஸ்தியாச்சு. பரகால நாயகின்னு பெண்ணின் தன்மை வந்தது. இந்த பரகால நாயகி நாச்சியார் கோவில் கோவிலுக்குள்ள போனா, கதவை திறந்து உள்ள போனா பெருமாளை சேவிச்சா. பெருமாளை சேவிச்சவள் அப்படியே பக்கத்துல தாயாரை பார்த்தா. பெருமாளையே மறந்துட்டு தாயாரை டிஸ்கிரைப் பண்றான்னா என்ன அர்த்தம்னா, தாயாருடைய திருமேனி அழகு அவ்வளவு ஒசத்தின்னு அர்த்தம். அதை நாச்சியார் கோவில்ல நன்னா தாயார் வெளிப்படுத்தி காட்டி இருக்கிறாள். அப்படிப்பட்ட பேரழகு மிக்கவளாக தாயார் இருப்பதால் தான் பத்மினி என்று அழைக்கப்படுகிறாள். அப்போ பத்மினி என்றால் மிக அழகான திருமேனியோடு கூடியவள். பத்மினியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் மட்டும் இல்லாமல் உள்ளூர மனதாலும் உள்ளத்தாலும் நாம் அழகாக இருக்கும்படி, உடலாலும் உள்ளத்தாலும் நல்ல லட்சணத்தோடு நாம் விளங்கும்படி நம்பிக்கை நாச்சியார் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 52வது திருநாமம் பத்மகந்தினி என்பது. நாச்சியார் கோவில் க்ஷேத்திரம் முன்பு அந்த இடத்துல மேதாவி என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அந்த மேதாவி முனிவர் நாராயணனுக்கே மாமனாராகணும்னு ஆசைப்பட்டார். perumal தனக்கு மாப்பிள்ளையாக வர வேண்டும்னு ஆசைப்பட்டார். அந்த விருப்பத்தோடு தவமும் புரிந்தார். தாயார் தானே கருணையோடு அந்த மேதாவிக்கு மகளாக அங்கே வந்து அவதாரம் செய்கிறாள். அப்போ மகிழ மரத்தின் அடியிலே மேதாவிக்கு மகளாக வஞ்சுளவல்லி என்ற திருநாமத்தோடு, ஏன்னா வஞ்சுள மரத்துக்கு கீழே தோன்றினதாலே வஞ்சுளவல்லி என்றே அவர் பெயர் சூட்டுகிறார். தாயார் என்ன பண்ணிட்டா, பெருமாள்கிட்ட சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டாளாம்.
perumal சர்வக்யர் தான், எல்லாம் அறிந்தவர் தான். ஆனா அவரும் லீலை பண்ணணும்னு முடிவெடுத்துட்டார். அதனால அவர் என்ன பண்ணாராம், கருடனை கூப்பிட்டு, ஏ கருடா கருடா, என்னடா இது, இங்க இருந்த மகாலட்சுமியை காணோம், எங்க போனான்னு தெரியலையே, நீ போய் தேடுன்னாராம். சரின்னு சொல்லிட்டு கருடனும் கைங்கரியம் செய்யும் அந்த விதத்திலே தாயாரை தேடிட்டு கருடன் போறார். பூமியில ஓரோரு இடமா போய் தேடுறாராம். தாயார் இங்க இருக்காளா அங்க இருக்காளா, ஓரோரு இடமாக தேடிக்கொண்டே போனார். அப்பதான் காவிரி கரையிலே கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள அந்த நாச்சியார் கோவில் க்ஷேத்திரம், அந்த ஊர் பக்கமா வந்தாராம். அங்க வரும்போது பார்த்தா ஒரு தாமரையின் நறுமணம் கருடனுக்கு வீசித்தான். அப்பா, ஏதோ ஒரு தாமரை காடே இந்த ஊர்ல பூத்து இருக்கோ. ஏன்னா நிறைய பெரிய குளங்கள் நிறைய இருந்து அந்த குளம் முழுக்க தாமரை பூத்தாதான் இவ்வளோ டென்ஸ் ஸ்மெல் ஆஃப் லோட்டஸ், அந்த லோட்டஸ் சென்ட், அந்த வாசனை அது வரும். அப்ப அந்த தாமரை எல்லாம் எங்க பூத்து இருக்குன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு தேடிண்டே வரார். அங்க அப்படி ஒன்றும் தாமரை பொய்கைகளோ தாமரை குளங்களோ இருப்பதா தெரியல. ஆனா அடர்த்தியான தாமரை வாசம் மட்டும் வந்தது. கருடன் புரிஞ்சுனுட்டார். அப்ப இது மகாலட்சுமியினுடைய திருமேனி வாசனை என்று புரிந்து கொண்டார். அங்க பார்த்தா அங்க ஒரு அழகான பெண், அவள் விளையாடி கொண்டிருக்கிறாள். அவள் திருமேனியிலேருந்து தான் இந்த வாசனை வந்தது. அந்த வாசனையை கொண்டு இவள் தான் மகாலட்சுமின்னு புரிந்து கொண்டாராம். மேதாவி மகளாக வஞ்சுளவல்லியாக வளர்ந்து கொண்டிருக்கிறாளே, இவதான் மகாலட்சுமி. இப்ப திரும்ப வைகுண்டத்துக்கு போறார் கருடன். வைகுண்டத்துல போய் பெருமாள்கிட்ட செய்தி சொன்னாராம், இப்படி பூமியில நாச்சியார் கோவில் க்ஷேத்திரம், இன்னைக்கு நாம நாச்சியார் கோவில்ங்கிறோம், சுகந்தகிரி என்றும் பெயர் வந்தது. அந்த காலத்துல அது காவேரி கரையிலே உள்ள ஒரு செழிப்பான பகுதி, சோழ வளநாடு, அங்கே மேதாவி ரிஷி ஆசிரமம்ங்கிற ஏரியா. அப்போ அந்த இடத்துல ஒரு வஞ்சுள மரத்துக்கு எதிரே ஆசிரமம், அங்கே தாயார் இருக்கிறாள்னு கருடன் போய் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் perumal வைகுண்டத்திலேருந்து 5 வடிவங்களோடு புறப்பட்டு வந்தார். ஒருத்தர் முழு perumal, கம்ப்ளீட் பெருமாளாக வாசுதேவன் என்றும் ஸ்ரீனிவாசன் என்றும் திருநாமத்தோடு முழு perumal. மற்ற ஒரு 4 பேர் பெருமாளுடைய கால் கால் பகுதியோடு வந்தார். சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், இவாள்லாம் 1/4 1/4. வாசுதேவன், பரிபூர்ணன், நம்பி, ஸ்ரீனிவாசன் முழு perumal. ஐவராக perumal வரார். மேதாவி ரிஷி ஆசிரமத்துக்கு வரார். தாயாரை எங்கே சந்திக்கிறார். அப்புறம் மேதாவியிடமே பெண் கேட்கிறார். அது ஒரு நீண்ட வரலாறு. மேதாவிட்ட பெண் கேட்டவாறே மேதாவியும் திருக்கல்யாணம் செய்து கொடுத்தார் என்பது வரலாறு. இன்னைக்கும் அந்த வஞ்சுளவல்லி தாயாரை திருமணம் செய்து கொண்டு அங்கே ஸ்ரீனிவாசனாக திருக்கல்யாண கோலத்திலேயே நாச்சியார் கோவில்ல perumal காட்சியளிக்கிறார். அந்த ஊருக்கு நாச்சியார் கோவில்னே பேர் வந்துருத்து. அதுக்கும் மேல அந்த ஊருக்கு சுகந்தவனம்னு ஒரு பேர் வந்ததாம். இந்த சுகந்தவனம்னு ஏன் பேர் வந்ததுன்னா, மகாலட்சுமி வஞ்சுளவல்லியா வந்து அவதாரம் பண்ணா இல்லையா, அவ அவதாரம் பண்ண நாள்லேருந்து அவ திருமேனியிலேருந்து அந்த தாமரை மலரின் நறுமணம் ஊர் முழுக்க பரவி அந்த ஊரே நறுமணம் கமழத் தொடங்கியதான். ஏன்னா தாயார் ஒரு இடத்துல இருக்காருன்னா அங்க அந்த தாமரை நறுமணம்ங்கிறது அவ திருமேனியிலேருந்து பரவிக்கொண்டே இருக்குமா. எப்படி நாம ஒருத்தொருத்தருக்கும் ஒரு ஒரு அடையாளம் சொல்றோம் இல்லையா? இப்ப கண்களிலிருந்து ஒளி வருங்கிறோம், பெருமாளுக்கு தாமரை கண்ணன்கிறோம். அது போல தாயாருக்கு அந்த தாமரை நறுமணம்ங்கிறது அவ திருமேனியிலிருந்து வருகிறது. அதனாலதான் அவள் எழுந்தருளும் க்ஷேத்திரம் நாச்சியாருக்கு கோவிலாக இருக்கும் க்ஷேத்திரம் தாமரை வாசனை பெற்று நரையூர் சுகந்தவனம், சுகந்தம் நறுமணம் கமழக்கூடிய ஊர்னே ஆயிடுத்து. அதனாலதான் தாயார் பத்மகந்தினி, தாமரை போல் மணம் கமழ்பவள்னு அழைக்கப்படுகிறாள். பத்மகந்தின்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த கந்தம் கமழும் குழலியான அந்த தாயார் நாமும் வாழ்க்கையிலே நன்றாக மணம் கமழும்படி, கமகமன் வாசனை வீசுறதுன்னு சொல்றா பாருங்க. அந்த வாசனை எப்போ வரும்னா மனசுல உள்ள கெட்ட வாசனைகள்லாம் ஒழிந்து மனசுல நல்லெண்ணங்கள்ங்கிற நல்ல வாசனை வளர்ந்தா நாமும் மனம் கமழத் தொடங்குவோம். ஏன்னா அந்த வாசனைகள்ங்கிறது நாம் செஞ்ச முன்வினைகளினுடைய மனப்பதிவு. அது உள்ள இருந்து நம்மளை தப்பான வழியில அப்பப்போ தூண்டும். அந்த கெட்ட வாசனைகள் விலகி நல்ல வாசனைகள் நமக்கு பெருக வாங்கோ வஞ்சுளவல்லியை வழிபடுவோம். பத்மகந்தின்யை நமஹா. நன்றி, வணக்கம்.